ஒரு காலை பொழுதிலே ஆண்டவருடைய திருப்பாதத்திலே அமர்ந்தவர்களாக ஆண்டவருடைய உவமைகளை நாம் சிந்திக்கும்படியாகவும் அதை தியானிக்கும்படியாகவும் கடவுள் கொடுத்திருக்கின்றதான நல்ல வாய்ப்பிற்காக ஆண்டவரை நான் ஸ்தோத்திருக்கின்றேன். இந்த நாளிலே வந்திருக்கின்றதான உங்கள் அனைத்து பேரையும் மூவரு கடவுளின் திருப்பெயர்னாலே அன்போடு கூட வாழ்த்துகின்றேன், வரவேற்கின்றேன். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இறை அரசை குறித்ததான உவமையை மீண்டுமாக நம்மோடு கூட பகிர்ந்து கொண்டார். ஒரு உவமையை மிக அழகாக நடைமுறை வாழ்வியலோடு கூட இணைத்து தான் அன்றாட காணுகின்றதான ஒரு காரியத்தோடு கூட சேர்த்து கடவுள் உவமையின் வழியாக இறை அரசை குறித்து சீஷர்களுக்கு போதிக்கின்ற ஒரு காட்சி மத்தேயு பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். ஒருவேளை இந்த உவமையினுடைய தொடர்ச்சி, கடுகு விதையானது சிறியதாக இருந்தாலும் கூட அது வளர்ந்து வருகின்ற பொழுது செடிகளிலே மிக பெரிய செடியாக அது காணப்பட்டு அநேக பறவைகள் வந்து அதிலே தங்குகின்ற ஒரு இடமாக அந்த இடம் இருக்கிறது என்கின்றதான உவமையை தொடர்ந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேலுமாக வேறு ஒரு உவமையை கடவுள் அவர்களுக்கு சொல்லுகின்ற ஒரு காட்சியை நம்மால் பார்க்க முடிகின்றது. என்ன உவமை என்று சொன்னால், the parable of the yeast, புளித்த மாவை குறித்ததான ஒரு உவமையை மிக அழகாக பேசுகின்றார். அதுல என்ன சொல்றாரு? பெண் ஒருவர் புளிப்பு மாவை எடுத்து மூன்று மரக்காலில் மாவிலே அதை பிசைந்து வைத்தார். அப்ப பிசைந்து வைக்கின்ற பொழுது மாவு முழுவதுமாக புளிப்பேறியது என்று சொல்லி மிக அழகாக அந்த உவமையை நம்மோடு கூட பேசுகின்றார். ஒருவேளை இந்த புளித்த மாவு என்பது ஒவ்வொரு நாளும் தன்னுடைய உணவோடு கூட இருக்கின்ற ஒன்று. அவங்க ரொட்டி சுடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா மாவு புளித்திருக்க வேண்டும். புளித்திருக்கின்ற பொழுதுதான் அது ஒரு வகையான சுவையை அது நமக்கு கொடுக்கும். ஒருவேளை நம்ம நம்மளுடைய தேசத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது தயிர் நம்ம என்ன பண்ணுவோம், புளிக்க வைப்போம். மாவு கூட நம்ம என்ன பண்ணுறோம், புளிக்க வைப்போம். இப்போ தான் நம்ம மாவெல்லாம் புளிக்க வைக்கிறது இல்லை. புளிச்சிருச்சுன்னா அடுத்த நாள் யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து பத்திரமா என்ன பண்ணுறோம், ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடுறோம். இல்லை, ஒருவேளை ஒவ்வொரு நாளும் புதிதாக மாவை பிசைந்து அந்த மாவை புளி புளிக்க வைப்பதற்காக கொஞ்ச அளவிலே மாவு எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா அதில் கலந்து வைப்பார்கள். கலந்து வைத்தவர்களாக அது மிக அழகாக ஒரு சுவையூட்டியாக அந்த மாவு முழுவதுமாக புளிக்கக்கூடியதான ஒரு தன்மை படைத்ததாக, the process of fermentation, அந்த ப்ராசஸின் வழியாக மாவு முழுவதுமாக அது புளிப்பு ஏற்கின்ற ஒரு நிகழ்ச்சியை ஆண்டவராகிய கடவுள் இந்த பகுதியிலே நமக்கு மிக அழகாக சொல்லுகின்றார். ஒருவேளை மாவு என்பது அநேக இடங்களிலே நமக்கு பார்க்கின்றோம். ஒருவேளை நம்ம பார்க்கின்ற பொழுது சாரிபாத் விதவை அவங்க என்ன பண்றாங்க, எங்ககிட்ட கொஞ்சம் மாவு தான் இருக்கிறது, அந்த மாவை வைத்து நாங்க ரொட்டி சுட்டு சாப்பிட்டு நானும் என் பையனும் என்ன பண்ண போறோம், சாகலாம் என்று சொல்லி இருக்கின்றோம். ஆனால் நீர் வந்து எனக்கு ரொட்டி சுட்டு கொண்டு வா என்று சொல்லுகின்றீரே, அப்பம் சுட்டு கொண்டு வா என்று சொல்லி சொல்லுகின்றீரே. அப்ப ஒவ்வொரு நாளும் யூதர்களுடைய வாழ்விலே அவங்க உணவுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒன்று இந்த மாவு. அப்பம் சுடுவதற்காக அல்லது ரொட்டி சுடுவதற்காக அவர்கள் பயன்படுத்தக்கூடியதான ஒரு பொருளாக இருக்கின்றது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், உவமைகள் என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் சந்தித்த ஒவ்வொரு காட்சிகளை மையப்படுத்தி, இல்ல விவசாயத்தை மையப்படுத்தி பேசுகின்றார், திராட்சை செடியை மையப்படுத்தி பேசுகின்றார், கடுகு விதையை மையப்படுத்தி பேசுகின்றார். இப்படியாக தான் சந்திக்கின்ற ஒவ்வொரு நிகழ்ச்சியின் வழியாக அன்றாட மக்களுடைய வாழ்விலே அந்த பொருட்களை எல்லாம் எப்படி தன்னுடைய வாழ்விலே நன்மை பயக்கக்கூடும் என்கின்றதான ஒரு காட்சியோடு கூட, சீஷர்களோடு கூட, அங்கே இருக்கின்றதான இறை மக்களோடு கூட இறை ஆட்சியினுடைய தத்துவங்களை மிக அழகாக எடுத்துரைக்கின்றார். ஒருவேளை அன்புக்குரியவர்களே, இந்த பகுதியிலே நாம் கூர்ந்து கவனிக்கின்ற பொழுது அவர் கொஞ்சம் மாவை எடுக்கிறார், கொஞ்சமாக மாவை எடுக்கிறாங்க. மூன்று படி மாவிலே அதை பிசைந்து வைக்கின்றார்கள். மூன்று படி மாவிலே அதை பிசைந்து வைக்கின்றார்கள். பிசைந்து வைக்கின்ற பொழுது அந்த மாவு முழுவதுமாக என்னாகுதான் புளிப்பேறுகின்றது. ஒருவேளை முதல்ல நம்ம ஈஸ்டை பற்றி பார்த்தோம், புளித்த மாவை பற்றி பார்ப்போம். அதன் பிற்பாடு கடவுள் என்ன சொல்ல வரார் அப்படின்றத மிக அழகாக நாம் தெளிவாக புரிந்து கொள்வதற்கு அது ஏதுவாக இருக்கும். முதலாவதாக அந்த ஈஸ்ட் அப்படின்னு சொல்லும் பொழுது, புளித்த மாவு என்று சொல்லுகின்ற பொழுது அந்த ரேஷியோ கணக்கு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, மூன்று படி மாவு அப்படி எடுத்தோன்னு சொன்னீங்கன்னா அவங்க கொஞ்சமாக தான் என்ன பண்ணணும், மாவு எடுத்து அதை போடணும். ஒருவேளை தயிருக்கு நம்ம உரம் ஊற்றி வைப்போம் இல்லை, ரேஷியோ எப்படி இருக்கும்? கொஞ்சமாக தான் நம்ம என்ன பண்ணுவோம், ஊற்றுவோம். மாவு புளிக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் கொஞ்சமாக தான் நம்ம என்ன பண்ணுவோம், அதை எடுத்து நம்ம சேர்த்து வைப்போம். அப்ப சிறிய அளவிலே பயன்படக்கூடியதான ஒன்றாக இருக்கின்றது. ஒருவேளை இந்த புளித்த மாவின் வழியாக கடவுள் நம்மோடு கூட பேசுவது நமக்கு பெரிய நிலையிலே தாளந்துகள் இருக்க வேண்டும் என்று சொல்லி அல்ல. சின்ன சின்ன நிலையிலே கடவுள் நமக்கென்று சொல்லி ஒரு பிரத்யேகமாக தாளந்துகளை கொடுத்திருப்பார். அந்த தாளந்துகளை நாம் பயன்படுத்தி அந்த தாளந்துகளின் வழியாக இருக்கின்றதான இறை மக்களுக்கும் இந்த சமுதாயத்தில் வாழ்கின்ற மக்களுக்கும் நாம் ஒரு சுவையூட்டியாக நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய கடவுள் இந்த இடத்திலே நமக்கு சுட்டி காட்டுகின்றார். கொஞ்சமாக தான் மாவு எடுக்கிறாங்க. அப்ப சிறிய நிலையிலே எனக்கு பெரிய அளவிலே எனக்கு தாளந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றது கடவுள் விரும்புவதே கிடையாது. கொஞ்சமா நமக்கு ஏதோ கடவுள் கொடுத்திருக்கின்றதான தாளந்துகள், நமக்குள்ளே இருக்கின்றதான ஒவ்வொரு வாய்ப்புகளையும் சிறிய சிறிய வாய்ப்புகளையும் நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லி கடவுள் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். இரண்டாவதாக இங்கே பார்க்கின்ற பொழுது it has a transformative power, மாற்றம் செய்யக்கூடிய பக்குவத்தை அந்த புளித்த மாவு கொண்டுள்ள தன்மையாக நாம் பார்க்கின்றோம். It has a transformative power. ஒரு மூன்று படி மாவையும் நான் அது என்ன பண்ணிடுது, மாற்றி விடுகின்றது. இயல்பு நிலையிலே இருக்கக்கூடியதை அப்படியே என்ன பண்ணுது, உபயோகமுள்ள ஒரு பொருளாக அது மாற்றக்கூடியதான வல்லமை படைத்ததாக அந்த ஈஸ்ட் அமைகின்றது. ஒருவேளை இன்றைக்கு நம்முடைய வாழ்விலேயும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உவமையின் வழியாக நம்மோடு கூட சொல்லுவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதலாவதாக கடவுள் நமக்கென்று சொல்லி சிறிய அளவிலே தாளந்துகளையும் திறமைகளையும் கொடுத்திருந்தாலும் அதை நாம் என்ன பண்ணணும், இந்த உலகத்திற்குள்ளாக நாம் எடுத்து கொண்டு போய் அந்த உலகம் முழுவதுமாக மாற்றக்கூடிய வல்லமை படைத்ததாக அது இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகின்றார். இரண்டாவதாக டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் பவர், மாற்றத்திற்கான ஒரு அதிகாரத்தையும் மாற்றத்திற்கான ஒரு வல்லமையையும் படைத்தது இந்த புளித்த மாவு. ஒருவேளை இன்றைக்கு இந்த ஈஸ்ட் எதோடு கூட அது ஒரு ஒப்பிடுகின்றார் என்று சொன்னால் ஆண்டவருடைய வார்த்தையோடு கூட இந்த புளித்த மாவை ஒப்பிடுகின்றார். அப்ப வார்த்தை நமக்குள்ளே கிரியை செய்கின்ற பொழுது, ஆண்டவருடைய வேதம் நமக்குள்ளே கிரியை செய்கின்ற பொழுது நம்முடைய வாழ்விற்குள்ளே இருக்கின்றதான மாற்றமானது பெரிய நிலையிலே அது அமையும் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஒருவேளை ஈஸ்டுக்கு இருந்ததான அந்த டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் பவர் என்ன மாற்றத்தை கொண்டு வருகின்றது?
ஒருவேளை சாதாரண புதுசா பிசைஞ்ச மாவுல ரொட்டி சுடுவாங்க அல்லது அப்பம் சுடுவார்கள் என்று சொன்னால் அதனுடைய தன்மை ரொம்ப ஹார்டா இருக்கும், இல்ல கட்டியாக இருக்கும். ஆனால் இந்த புளித்த மாவிலே அப்பம் சுடுகின்ற பொழுது அது எப்படி இருக்கும்னு சொன்னீங்கன்னா மிருதுவாக, சாஃப்டாக அது மாறுகின்ற ஒரு அப்பமாக இருக்கின்றது. நம்முடைய வாழ்வும் கூட இயேசுவானவருடைய வார்த்தை நம்மிலே கிரியை செய்கின்ற பொழுது நமக்குள்ளே இருக்கின்றதான கரடு முரடுகள், நமக்குள்ளே இருக்கின்றதான கரடான பாதைகள், அந்த ஹார்டு ஹார்ட், அது என்ன ஆகணும்னு சொன்னீங்கன்னா சதையான ஒரு உள்ளமாக நம்முடைய உள்ளங்கள் மாற வேண்டும். அதை தான் ஆண்டவராகிய கடவுள் இந்த நாளிலே நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கின்றார். ஒரு கல்லான சரீரத்தை, இருதயத்தை நான் உங்களுக்கு வைக்கவில்லை. அந்த கல்லான இருதயத்தை நான் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை நான் உங்களுக்குள்ளாக வைக்கிறேன் என்று நம்முடைய அருள்நாதர் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். அப்ப எப்படி சதையான இருதயத்தை வைப்பார்? சதை எப்படி இருக்கும்? மிருதுவாக இருக்கும், இல்ல சாஃப்டா இருக்கும், அழுத்தினா அழுங்கும் இல்லையா, ஸ்பாஞ்ச் போல காணப்படும். கல் எப்படி இருக்கும்? கல் எப்படி இருக்கும்? ஹார்டா இருக்கும் இல்ல, அது நம்ம தூக்குவதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். இவ்வளவு கடினமான காரியங்கள், கடினமான உள்ளத்தோடு கூட நாம் வாழக்கூடாது. மாறாக அந்த ஈஸ்டுக்கு இருக்கின்றதான தன்மை போன்று கடவுளுடைய வார்த்தை சிறிய அளவிலே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய வார்த்தையானது, கடவுளுடைய வார்த்தையானது நம்மிலே ஊடுருவுகின்ற பொழுது நமக்குள்ளே ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஆண்டவர் உண்டு பண்ணுகின்ற ஆண்டவராக இருக்கின்றார். அப்ப it has a transformative power. மூன்றாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது அந்த அந்த சிறிய புளித்த மாவு அது என்ன பண்ணுதா? It gives us a flavour. ஒரு ஒரு டேஸ்ட் அது என்ன பண்ணுது? நமக்கு கொடுக்கின்றதாக இருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கை எந்த நிலையிலே இருக்கிறது? இயேசுவானவர் செய்ததான முதல் அற்புதம் என்ன அற்புதம்? கானாவூர் கல்யாணத்திலே வெறுமையாக இருந்ததான தண்ணீரை சுவை நிறைந்த திராட்சரசமாக மாற்றினார். எப்படி மாற்றினார்? அவருடைய வார்த்தையின் வழியாக, அவருடைய சொல்லின்படியாக அவர்கள் கீழ்ப்பட்டு வாழுகின்ற பொழுது இயேசுவானவர் அங்கே சொல்லுகின்றார், இந்த ஆறு கற்சாடிகளிலும் நீங்கள் தண்ணீரை கொண்டு போய் நிரப்புங்கள் என்று சொல்லுகின்றார். அவர் அதன் மீது கைகளை வைத்து அதை ஆசீர்வதிக்கின்றார். ஆசீர்வதித்த பொழுது இப்ப மொண்டுட்டு போயிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, கொண்டு போய் பந்தி விசாரிப்புக்காரனிடத்துல கொடுங்கள் என்று சொல்கின்ற பொழுது சுவையற்ற ஒரு நீர் ஆனது எப்படியா மாறிச்சா? சுவை நிறைந்த ஒரு நீராக மாறினது. The, the tasteless water, the flavorless water turned into a flavorful water, tasteful waterஆக அது மாறினது போல கொஞ்சமாக இருக்கின்றதான அந்த புளித்த மாவு எப்படி மூன்று படி மாவிலையும் அது என்ன பண்ணிச்சு, ஒரு ஃப்ளேவரை குடிச்சிச்சோ, எப்படி மூன்று படி மாவிற்கும் ஒரு சுவையை கொடுத்ததோ அதுபோல இன்றைக்கு நம்முடைய வாழ்வும் கூட கடவுளுடைய வார்த்தை சிறிய அளவிலே நம்ம ஏற்றுக்கொண்டிருந்தாலும் கூட, முழுமையான நிலையிலே நாம் கடவுளுடைய வார்த்தை ஏற்றுக்கொள்ள விட்டாலும் கொஞ்சமாக நாம் கடவுளுடைய வார்த்தை நம்மிலே பேசுகின்றதாக நம் ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கின்ற பொழுது இந்த உலகத்திற்கு நாம் சுவை நிறைந்த மக்களாக வாழ கடவுள் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். சுவை நிறைந்த பாத்திரமாக, சுவை நிறைந்த பொருட்களாக, சுவை நிறைந்த ஒரு பாண்டமாக கடவுள் நம்மை வாழ்வதற்கு இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். ஒருவேளை அந்த ஈஸ்டினுடைய தன்மை எதோடு ஒப்பிடுகின்றார் என்று சொன்னால், இறை ஆட்சியோடு கூட ஆண்டவராகிய கடவுள் ஒப்பிடுகின்றார். இறையரசு இப்படிப்பட்ட தன்மையை கொண்டது, இறையரசு இப்படிப்பட்டதான தன்மையை கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சின்ன அளவிலே இருந்தாலும் அது பெரிய மூன்று படி மாவை எப்படி புளிக்க செய்ததோ அப்படியாக இறை அரசும் கூட இன்றைக்கு இருக்கின்றது. ஒருவேளை கடுகு விதை சிறிய அளவிலே காணப்பட்டாலும் அது வளர்ந்து வருகின்ற பொழுது பெரிய ஒரு செடியாக அது மாறுகின்றது. மரம் இல்ல, செடியாக மாறுகின்றது இல்ல. அது மாறின பிறகு எப்படி அநேக பறவைகள் வந்து அந்த செடியிலே தங்குகின்றதோ, அந்த செடியின் வழியாக உணவை பெற்றுக்கொள்கின்றதோ, ஒரு நிழல் ஆட்டுகின்ற ஒரு இடமாக, நிழலிடமாக அந்த செடி எப்படி காணப்படுகின்றதோ அப்படியாக சிறிய நிலையிலே காணப்படுகின்றதானே நம்முடைய வாழ்வு. நாம் எல்லோருமே எப்படி இருக்கணுமா? கடுகு விதைகளைப் போல நாம் இருக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் புளித்த மாவுகளைப் போல நாம் என்ன பண்ணோம் இருக்க ஆண்டவர் விரும்புகின்றார். நம்ம ஒரு சின்ன அளவிலே நாம் இருந்தாலும் கூட, though we are a small group in the population, மக்கள் தொகை அளவிலே நாம் சிறியவர்களாக நாம் காணப்பட்டிருந்தாலும் கடவுளுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டிருக்கின்றதான நாம கடவுளுடைய வார்த்தையை பிறருக்கு பிரதிபலிக்கின்ற பிள்ளைகளாக இருக்கின்ற பொழுது அந்த சின்ன நிலையிலே காணப்படுகின்றதான நம் வழியாக ஒரு பெரிய ஒரு சமுதாயத்தை உண்டு பண்ணுவதற்கு ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். கிறிஸ்துவ சமுதாயத்தை உண்டு பண்ணுவதற்காக கடவுள் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை இந்த காலை நேரத்திலே சிறிய அளவிலே மக்கள் தொகையிலே சின்ன அளவிலே நாம் காணப்பட்டிருந்தாலும் மைனாரிட்டி, நமக்கெல்லாம் ஒரு பேர் இருக்கு, என்னது? மைனாரிட்டிஸ். மைனாரிட்டிகளாக நாம் இருந்தாலும் கூட கடவுள் இந்த நாளிலே நம்மை அழைத்ததனுடைய நோக்கம் என்ன? இந்த இந்தியா முழுவதுமாக இயேசுவுக்கு நாம் இதை சொந்தமாக மாற்ற வேண்டும் என்று சொல்லுகின்றதானே ஒரு உயர்ந்த ஒரு நோக்கத்தோடு கூட கடவுள் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். கிறிஸ்துவ தத்துவங்களை நாம் புரிந்து கொள்வதற்காக, கிறிஸ்துவ அறநெறி வழிகளிலே இறை மக்களை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக, இந்த சமுதாயத்திலே வாழுகின்றதான மக்களோடு கூட நம்முடைய வாழ்வு அவர்களோடு கூட ஊடுருவ வேண்டும். நம்முடைய வாழ்வானது அவர்களோடு கூட இணைய வேண்டும். இணைகின்ற பொழுது அவர்களும் இயேசுவை ஏற்றுக்கொள்வார்கள். நாம் என்ன பண்ணுவோம்? கிறிஸ்துவினுடைய தன்மைகளை உணர்ந்து கொண்டவர்களாக, கிறிஸ்துவினுடைய சிந்தனைகளை நாம் பெற்றுக்கொண்டவர்களாக தொடர்ந்து நாம் வாழுகின்ற பிள்ளைகளாக நாம் இருப்போம். ஒருவேளை யோசித்து பாருங்க, இயேசு ஒருவர் மட்டுமே இந்த உலகத்திலே வந்தார். பிதாவினாலே அனுப்பப்பட்டவர் அவர் ஒருவர் தான். ஒருவேளை அவர் நினைச்சிருக்கலாம்ல, நம்ம ஒருத்தரை மட்டும் நம்ம என்ன பண்ணிடலாம், உலகம் முழுவதுமாக கிறிஸ்தவர்களாக மாற்றிவிடலாம் என்று சொல்லி நினைத்திருக்கலாம்ல. ஆனால் இயேசுவானவர் அதை செய்யவில்லை. தன்னுடைய வேலையை செய்வதற்காக அவர் ஒரு சில பன்னிரண்டு பேரை அவர் தெரிந்தெடுக்கின்றார். அப்ப அவங்களுக்கு ஒரு கட்டளை கொடுக்கிறார், நீங்கள் புறப்பட்டு உலகமெங்கும் செல்லுங்கள், கடவுளுடைய நற்செய்தியை அவர்களுக்கு அறிவியுங்கள், அவர்களுக்கு அறிவித்து பிதா குமாரன் பரிசுத்தாவின் திருப்பெயருக்குள்ளாக அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுங்கள் என்று சொல்லுகின்றார். அந்த பனிரெண்டு பேர் இன்றைக்கு உலகம் முழுவதுமாக வந்தது நிமித்தமாக இன்றைக்கு நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளாக இன்றைக்கு அவருக்காக வைராக்கியமாக வாழ்வதற்கு கடவுள் இந்த நாளிலே நம்மை அழைத்திருக்கின்றார். அப்ப இன்றைக்கு நாம் என்ன நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், நாம் எதை செய்ய போகின்றோம், நாம் எப்படி கடவுளுடைய அந்த வார்த்தையை உலகமெங்குமாக நாம் கொண்டு போக போகின்றோம், எப்படி இறையாட்சி நாம் கட்டுவிக்கப் போகின்றோம் என்கின்றதான சிந்தனை நமக்குள்ளே இருக்க கடவுள் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். அதை யோசித்து பாருங்க. ஆண்டவரே, ஒருவேளை சிறிய ஒரு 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 புளித்த மாவாக என்னுடைய வாழ்வு இருக்கின்றது, என்னுடைய வாழ்விலே ஒரு சிறிய ஒரு நிலையிலே என்னுடைய வாழ்க்கையிலே நீர் சொன்னதான தகவல்கள் எனக்குள்ளே பிரதிபலிக்கின்றது, உம்முடைய வார்த்தை எனக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பட்சத்திலே நான் எப்படி இந்த உலகத்திலே என்னை பிரதிபலிக்க முடியும், கிறிஸ்துவை உம்மை நான் எப்படி வெளிக்காட்ட முடியும் என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்க்க இந்த நாளிலே கடவுள் நம்மை அழைக்கின்றார். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை அப்படிப்பட்டதான ஒரு சிந்தனையோடு கூட சிறிய அளவிலே நமக்கு தாளந்துகள் காணப்பட்டாலும் அது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அதுல எந்த ஒரு ஈகோவும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு அரசியலும் இருக்கக்கூடாது, ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது. மாறாக கிறிஸ்துவை மட்டுமே பிரதிபலிக்கின்ற ஒரு தாளந்தாக, கிறிஸ்துவை மாத்திரமே வெளிப்படுத்துகின்ற ஒரு உண்மையான ஒரு திறமைகளாக அந்த திறமைகள் இருக்க வேண்டும்.
ஒருவேளை ஈஸ்ட் அதனுடைய தன்மை கொஞ்சம்தான், சிறிய அளவிலே காணப்பட்டது. ஆனால் பெரிய நிலையிலே அது மொத்தமாக அது என்ன பண்ணிருச்சு, மூன்று படி மாவுன்னு சொன்னீங்கன்னா அவங்க வச்சிருந்ததே மூன்று படி மாவு தான், முழுவதுமாக அது என்ன பண்ணிருச்சு, புளிக்க வைத்தது. அப்படியாக முழுமையாக கடவுளுடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். ஆண்டவருடைய வார்த்தையானது நமக்குள்ளே செயல்படுகின்ற பொழுது அது மாற்றத்திற்கான வார்த்தையாக, ஒருவேளை ஒருவேளை நம்முடைய வாழ்வானது கல்லான ஒரு வாழ்வு நமக்கு இருக்கும் என்று சொன்னால், ஆண்டவர் சதையான வாழ்வாக ஒரு ஒரு சாஃப்டான ஒரு லைஃப் நமக்கு கொடுப்பதற்கு அவர் கிருபையுள்ளவராக இருக்கின்றார். கண்களை மூடுவோம், ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, இந்த உவமையின் வழியாக ஒரு சின்ன நிலையிலே இருந்தாலும் கூட, இறை மக்கள் இன்றைக்கு சிறிய நிலையிலே காணப்பட்டிருந்தாலும் அவர்கள் வழியாக ஒரு மிகப்பெரிய ஒரு பரலோக ராஜ்யத்தை கட்ட நீர் ஆண்டவரே சித்தம் கொண்டவராக இருப்பதற்காக நாங்கள் உம்மை துதிக்கின்றோம் தகப்பனே என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் கேட்போம். ஒருவேளை நம்முடைய வாழ்வு, ஒருவேளை எனக்கு தாளந்துகளே இல்லை என்று சொல்லி நாம் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் நம்முடைய சின்ன சின்ன செயல்களின் வழியாக, சின்ன சின்ன பேச்சுக்களின் வழியாக கடவுள் நம்மோடு கூட பேசுகின்றார். அதன் வழியாக ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கடவுள் ஏற்படுத்த விரும்புகின்றார். அப்படிப்பட்டதான நிலையிலே நம்முடைய வாழ்வை ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் ஒப்பு கொடுப்போம். உபயோகமுள்ள ஒரு பாத்திரமாக நம்முடைய வாழ்வை நாம் மாற்றிக்கொள்ள கடவுளுடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி அர்ப்பணிப்போம். ஒரு சுவை நிறைந்த வாழ்வு நம்முடைய வாழ்வாக மாறட்டும். அது யாரால் முடியும் என்று சொன்னால் கடவுளுடைய வார்த்தையால் மட்டும்தான் முடியும். ஆண்டவருடைய வார்த்தை நம்மிலே செயல்படுகின்ற பொழுது, கடவுளுடைய கிரியைகள் நம்மோடு கூட செயல்படுகின்ற பொழுது நம்முடைய வாழ்வு உபயோகமுள்ள ஒரு வாழ்வாக, சுவை நிறைந்த ஒரு வாழ்வாக அது மாறும் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஒருவேளை நம்முடைய வாழ்வை கடவுளுடைய சமூகத்திலே ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்வை மாற்றும் சுவாமி, உம்முடைய வார்த்தையின் வழியாக என்னுடைய வாழ்வை மாற்ற வேண்டுமாறு ஜெபிக்கின்றோம் என்று சொல்லி கடவுளுடைய சமூகத்திலே நாம் கேட்போம்.